ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் காங்கேயம் ரோடு RAKIYAPALAYAM signal பக்கத்தில் இருக்க HP petrol bunk, அதுக்கு ஆப்போசிட்டில் ஐயப்பா சில்க்ஸ்ன்னு இருக்குது. அதுக்கு கீழே தான் வந்து சேலம் ஸ்பெஷல் இந்த தட்டுவடை கடை இருக்குது. இந்த தட்டுவடை வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்ருக்கு. பொதுவாகவே வந்து சேலம் அப்படின்னா வந்து நமக்கு மாம்பழம் தான் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இப்போ இந்த தட்டுவடையும் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த அண்ணாவோட கடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பீட்ரூட்டு கேரட்லாம் வந்து ஆட் பண்ணி தான் அந்த தட்டுவடையில் தருவாங்க. ஆனியனு அதோட நன்மைகள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் டிஸ்பிளேல வச்சுருக்காங்க, என்னென்ன செட்டு அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு முட்டை வந்து செட்டு வந்து போட்டுட்ருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முட்டை செட்டு, சிக்கன் செட்டு, வெஜ்ஜு, அதேமாதிரி சிக்கன் நொறுக்கல், எக் நொறுக்கல், அதேமாதிரி வெஜ்ஜு நொறுக்கல், பானிபூரி, இது மாதிரி வெரைட்டியாக வந்து நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அதேமாதிரி பூண்டு செட்டும் கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு வந்து அந்த பூண்டு செட்டு ரொம்ப பிடிக்குங்கனால நான் அது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை நம்ம லேட்டராக பார்க்கலாம். இங்கே வந்து அந்த ஒவ்வொரு செட்டும் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே லைனாக பார்த்துட்டு வாங்க. ஓகே, அப்படியே நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். பானிபூரி நம்ம எவ்வளோ பக்கம் சாப்பிட்ருக்குறோம், பட் இவ்வளோ தரமான ஒரு பானிபூரி வந்து நம்ம இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது ஒரு பெருமைக்காக சொல்லல, நிஜமாகவே வந்து நான் திருப்பூரில் நிறைய பக்கம் சாப்பிட்ருக்கேன், நார்த் இந்தியா போயும் சாப்பிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் என்ன நினைப்பீங்க, போய் நீங்கள் ஒரு இடத்துல காசு கொடுத்து சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தரமாக கிடைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. அது வந்து கண்டிப்பாக ஷூரிட்டி இருக்குது. நீங்களே பாருங்கள், இங்கே அவர் எடுத்து வைக்கிற அந்த பானிபூரிக்கும் நீங்கள் ஏற்கனவே வந்து வெளியிலலாம் சாப்பிட்ருப்பீங்களா, அதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இவர் வந்து அந்த 20 ரூபா வந்து செட்டு 10 பானிபூரி தராங்க, கூடவே வந்து ஒரு டம்ளரில் பானியும் கொடுக்குறாங்க. திருப்தியாக சாப்பிட்டு வர அளவுக்கு குவான்டிட்டி இருக்குது. ரேட்டு எதுவுமே வந்து அப்நார்மலாக இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 20, 25, 30, 40 தான் அதிகபட்ச ரேட்டு. சிந்தாமணி நொறுக்கல், சிக்கன் சிந்தாமணி நொறுக்கல் வந்து 40 ரூபா அதிகபட்சம். மற்ற எல்லாமே நார்மல் ரேட்டு தான். ஸோ உங்களுக்கு கன்வீனியண்ட்டான ப்ரைஸில் தான் வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க. இந்த கரெக்டாக லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் காங்கேயம் ரோட்டில் RAKIYAPALAYAM சிக்னல் இருக்குது. அதை தாண்டி போனோம் அப்படின்னா ஐயப்பா சில்க்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே தான் வந்து இந்த கடை இருக்குது. உங்களுக்கு அந்த வழியாக பயணம் செஞ்சீங்க அப்படின்னா வந்து ஈவினிங் 6லேருந்து நைட் 10:30 வரைக்கும் இந்த கடை டெய்லியும் அவைலபிள். ஸோ உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் போயிட்டு வாங்க. நிறைய பேர் வந்து இங்கே நிறைய வந்து டெய்லியும் சாப்பிட்றாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு பார்சலும் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபுட்லலாம் போய் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு ஹெல்த்துக்கு நல்லது நல்லதில்லை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள், இது பூண்டு செட் வச்சிட்ருக்காரு. இதுதான் நான் வந்து லேட்டராக ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் போய் சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பாருங்கள், கேரட்டு, பீட்ரூட்டு, ஆனியன், புதினா சட்னி, மிளகா சட்னி, இந்த மாதிரி வந்து நம்ம உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான ஐட்டங்கள் வந்து இங்கே கிடைக்கிது.
இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நம்ம ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது வந்து கூடுதலான ஒரு பெனிஃபிட்டான விஷயம். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அண்ணனோட கடையை வந்து யூஸ் பண்ணுங்கள். அண்ணனோட பேர் வந்து அருண். அவரோட நான் காண்டாக்ட் நம்பரும் வந்து நான் வீடியோ முடியும் போது வந்து நான் கனெக்ட் பண்ணி விட்றேன். ஆன்லைன் ஆர்டர் கூட வந்து welcome தான். அந்த பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா வந்து ஆன்லைன் ஆர்டர் கூட எடுக்கிறாங்க. அது நான் அங்கே போய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கூட நான் பார்த்துருக்கேன். ஆன்லைனில் ஃபோன் பண்ணி கூட புக் பண்ணுவாங்க. அவர் ரெடி பண்ணி வச்சுட்டா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு தரமான ஃபுட் சேல்ஸ் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது வந்து நீங்கள் தவறாமல் பயன்படுத்துங்க. ஒரு நல்ல சிற்றுண்டி சாப்பிட்ட ஃபீல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நாங்கள் கேரண்டி. இதே மாதிரி மற்ற வெரைட்டிஸ்லாம் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுனால அப்படியே நம்ம லைனப்பில் பார்க்கலாம் வாங்க. வெஜ்ஜு நொறுக்கல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேர்க்கடலை எல்லாம் சேர்க்குறாங்க. இங்கே மேக்ஸிமம் வந்து ஆயில் எடுத்துட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுவுமே வந்து நம்ம ஹெல்த்துக்கு எவ்வளோ நல்லது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். வெஜ்ஜு நொறுக்கல்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுவும் டேஸ்ட் ஒரு தடவை நம்ம சாப்பிட்ருக்கோம்.
நம்ம போயிருந்தப்ப அந்த 30 செகண்ட் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அது என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒரு பிளேட்டுக்கு 4 செட்டு தட்டுவடை வைக்கிறாங்க. அதில் அந்த 30 செகண்ட்ஸில் வந்து அந்த 4 செட்டையும் சாப்பிட்டா அந்த பிளேட்டுக்கு வந்து அமௌண்ட் தர தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சு கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்பப்போ அந்த ஏரியாவில் இருக்க மாணவர்கள் வந்து இதில் பங்கேற்றுட்ருக்காங்க. அந்த பையன் பாருங்க, ரெண்டாவது தட்டுவடை கூட சாப்பிட்டு முடிக்கல அவனால் 30 செகண்ட்ஸில். இது ஒரு ரிஸ்கியான ஃபேக்ட்ரு. கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்சால் மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது தட்டுவடை பெருசாக இருக்கும், அதை சாப்பிட்டு 30 செகண்டில் முடிக்கிறதுங்கிறது ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் போட்டியில் பங்கேற்கிறதா இருந்தால் ரொம்ப கவனமாக இருங்க. ஓகே, பார்சல் ஃபெசிலிட்டி இங்கே வந்து அவைலபிள் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க திருப்தியாக சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போகிறப்ப வந்து அவங்க குழந்தைங்களுக்கு, அவங்க அண்ணன் தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து பொருள் தரமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நாமளே யூகிச்சுக்கலாம்.
இங்கே பார்சல் ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? கண்டிப்பாக இருக்குது. பட் என்ன அப்படின்னா வந்து ரெகுலர் வர கஸ்டமருக்கு வந்து தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். அந்த பார்சல் கேட்டோம் அப்படின்னா வந்து ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இன்கேஸ் க்ரௌட் இல்லைன்னா உடனே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. க்ரௌட் இருக்கிற பட்சத்தில் வந்து ரெகுலராக வர கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு கவனிப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் கன்சர்ன் இருக்குது. அதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஏன்னா ரெகுலர் கஸ்டமரை இமீடியட்டாக கவனிக்கல அப்படின்னா அப்புறம் வந்து அவங்க டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து அந்த மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதுக்காக ரொம்ப நேரம்லாம் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்ல. ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும் பார்சல் வாங்கிட்டு போகிறதுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், அந்த லொக்கேஷன் வந்து காங்கேயம் ரோடு, RAKIYAPALAYAM Ayyappa சில்க்ஸ்க்கு கீழே இந்த கடை இருக்குது. அந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சிற்றுண்டி கடை இது. உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப நீங்கள் அந்த பக்கம் போகிறப்ப மிஸ் பண்ணாமல் போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் பூண்டு செட்டு அப்படி பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது வந்து நம்ம ஒரு செட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு திருப்தியாக சாப்பிட்டுட்டு நம்ம அங்கேருந்து விடை பெற்று கிளம்பிட்டோம். அவர் வந்து இப்போ சேனலில் வந்து ப்ரமோட் பண்ணுறோம் அப்படிங்கிறக்காக வந்து நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னாலும் இது வந்து முழுக்க முழுக்க நம்மளோட விருப்பத்துக்காக தான் வந்து இது போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு பேமெண்ட் வாங்கிட்டு இல்லை எல்லா வெரைட்டிலையும் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே அதுக்காகலாம் போடுறது கிடையாது. நம்ம வந்து திருப்தி அடைஞ்சிருக்கோம், அது மக்களுக்கும் வந்து சேரணும், நம்ம மக்களும் பயனடையணும் அப்படிங்கிற அந்த ஒரு கன்சர்னுக்காக தான் வந்து நம்ம இந்த வீடியோவே வந்து பதிவு பண்ணுறோம். நிச்சயமாக நீங்கள் அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் இந்த கடையை யூஸ் பண்ணிக்கங்க. ஓகே, மீண்டும் இதேமாதிரி ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you, bye bye. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அண்ணனோட கடையும் விசிட் பண்ணிடுங்க. Thank you.